சேர்த்து கொள்ளுங்க சேர்த்து கொள்ளுங்க அவசர இல்ல பண்ணி நான் எடுக்கல ஜெமினா நான் ஆ சரி சரி இந்த காண்டிகேட் நல்லாதீங்க ரெடியா பா ஆடியோ ஆடியோ நன்றி லேட்டினடி அநாதர முடிட்டே தொடங்கிய காலத்திலிருந்து புரட்சித் தலைவர் டாக்டர் புரட்சி தலை மாண்ப அம்மாவர்களும் மிகுந்த நம்பிக்கையுடன் பணியாற்றிய இந்த பகுதி மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று மாபெரும் இயக்கம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய இயக்கமாக பேர் இயக்கமாக உருவாக இருக்கு இதயபூர்வமாக உழைத்த அருமை அண்ணன் திரு தர்மசார பாண்டிய மறைவு தென் மாநில மக்களுக்கு மிகப்பெரிய இழப்பாக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது எந்த சூழ்நிலையும் யார் அவரை நாடி உதவி என்று வந்தபொழுது அவரிடத்தில் அன்பு பாராட்டி எந்தவித மனமாக்கியக்கும் இடமில்லாமல் அனைத்து தரப்பு மக்களையும் ஒரு சேர பார்த்து பொது சேவையில் நிறைவாக தன் பணியை நிறைவேற்றியிருக்கிறார் அவருடைய இழப்பு படி எங்களுக்கு ஒரு தனிப்பட்ட இழப்பாக இன்றைக்கு ஏற்பட்டு அவர் மறைவினால் நாள் உயர் திரு திரு கர்ப்பசாமி மனைவி மனைவிக்குமார்கள் சகோதர சகோதரிகள் அவருடைய அனைத்து பிள்ளைகளுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பெரியகுளம் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் பெரியகுளத்திலே தங்கியிருந்த அங்கு அவர் பணியாற்றிய விதம் எங்களை தான் ஒரு முன்மாதிரியாக இருந்தது என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அவருடைய ஆன்மா இறைவன் திருவடிகளில் அமைதி வேண்டும் என்ற இறைவனை பிரார்த்தி சார் கட்சி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முழுமூச்சாக இருந்தவர் கட்சாமி பாண்டியன் உயிரிழந்திருக்கிறார் எப்படி பார்க்குறீங்க அதை நோக்கி பயணிக்குதா கட்சி பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணாதர முன்னேற்ற சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் அவரை போல இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து தொண்டர்களும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய நிலை புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர்களும் அம்மாவுடைய ஆன்மா அதற்கு ஒரு நல்ல வழிபிறக்கும் என்பதை தெரிவித்தார்